Good afternoon friends. இன்றைக்கி வந்துட்டு ஒரு சூப்பர்பான நெல்லிக்காய் ஊறுகாய் நம்ம வீட்லேயே எப்படி ரெடி பண்ணலான்னு பார்க்கலாம் வாங்க. ஃப்ரெஷ்ஷான நெல்லிக்காய் ஒரு கால் கிலோ வாங்கியிருக்கேன், பெரிய நெல்லிக்காய். அது வந்துட்டு நம்ம இட்லி பாத்திரத்தில் அடியில் தண்ணி ஊற்றி வச்சுட்டு ஒரு பத்து நிமிஷம் போல் ஆவி கட்டி வேக வைக்கணும். ஒரு டென் மினிட்ஸ் வெந்துடுச்சுனாவே போதும். அது சூப்பராக வந்துட்டு தனித்தனியாக வந்துடும். கொஞ்சம் ரூம் டெம்பரேச்சருக்கு வந்ததுக்கப்புறமா நீங்கள் வந்துட்டு அதுலேருந்து சீடெல்லாம் ரிமூவ் பண்ணி அது ப இதுவாக நல்லா பல்லு பல்லாக அழகாக பிரித்து எடுத்துடுங்க. இது வந்துட்டு அவ்வளோ நல்லது உங்களுக்கு ஸ்கின்னுக்கு, ஹேருக்கு எல்லாம். நம்ம ஆல்ரெடி நம்ம சேனலில் வந்துட்டு நெல்லிக்காய் தித்திப்பு குழந்தைங்களுக்காக எப்படி செய்யலான்னு போட்டிருக்கேன், நாட்டு சர்க்கரை போட்டு. அதோட லிங்க்கும் நான் இதிலே கொடுக்குறேன் கீழே. இப்போ பார்த்திங்கன்னா நம்ம தனித்தனியாக பிரித்து வச்சாச்சு. இப்போ தாளிச்சிடலாம். ரொம்ப சிம்பிளான இது இது செய்கிறது. இப்போது தா தாளிக்கிறதுக்கு ஒரு கடாய் வச்சுட்டு அதில் ஐம்பது எம்எல் நல்லெண்ணெய் ஊற்றிக்கோங்க. கடுகு கருவேப்பிலை மட்டும் போட்டு பொரிஞ்ச உடனே நம்ம ஆஃப் பண்ணிட வேண்டியது தான். ஸ்டவ்வில் அவ்வளோதான் வேலை. இப்போ வந்துட்டு அதில் கால் டீஸ்பூன் மஞ்சள் பொடி, ரெண்டு டீஸ்பூன் வெறும் மிளகாத்தூள் போடணும். இதில் வந்துட்டு நம்ம எதுவும் அரைச்சி சேர்க்க போகிறது கிடையாது. ஒரு ஹாஃப் டீஸ்பூன் போல் ஜீரக பொடி போட போகிறேன். உங்களுக்கு காரத்துக்கு ஏற்ற மாதிரி நீங்கள் போட்டுக்கோங்க. இது செய்த உடனே சாப்பிட முடியாது, ஒரு ரெண்டு நாள் ஊறணும். இது செய்தாலும் சாப்பிடலாம். செய்த உடனே கொஞ்சம் பெருங்காயம் ஒரு கால் டீஸ்பூன் போட்டுக்கோங்க. ஒன்றரை டீஸ்பூன் அளவுக்கு சால்ட்டு சேர்த்துருக்கேன். இது ஊற ஊற அவ்வளோ நல்லாயிருக்கும். இது பகலில் தான் சாப்பிடணும்னு சொல்லுவாங்க. நைட்டு இந்த ஊறுகாய் நைட்டு வந்து நெல்லிக்காய் சாப்பிடக்கூடாதுன்னு சொல்லுவாங்க. இப்போ வந்துட்டு ஒரு கால் டீஸ்பூன் போல் பெருங்காய பொடியும் சேர்த்துட்டு அவ்வளோதான் ஃப்ரெண்ட்ஸ். இப்போ வந்து நம்ம நெல்லிக்காய் வேக வச்சு உரித்து வச்சுருக்கோம் இல்லையா, அதையும் போட்டுட்டு அதில் மிக்ஸ் பண்ணி வச்சிடலாம். ரூம் டெம்பரேச்சருக்கு வந்ததுக்கப்புறம் நல்லா ஆற வச்ச ஒரு கண்ணாடி பாட்டிலில் சேர்த்துட்டு ஃப்ரிட்ஜில் ஸ்டோர் பண்ணி வச்சுக்கோங்க. நீங்கள் லஞ்சுக்கு மட்டும் சாப்பிடலாம். இது ஆம்லா எப்போவுமே லஞ்சுக்கு மட்டும்தான் சாப்பிடணும்னு சொல்லுவாங்க. ரொம்ப நல்லது. குழந்தைங்களுக்கு செஞ்சு கொடுங்க, உங்கள் ஃப்ரெண்ட்ஸ்க்கும் ஷேர் பண்ணுங்கள். நம்ம சேனலுக்கு சப்ஸ்கிரைப் பண்ணாதவங்க பண்ணுங்கள். Thank you for வாட்சிங்.